அமெரிக்காவின் அச்சுறுத்தும் வர்த்தக வரிகள், ரஷ்யா உக்ரைன் போர், சீனாவின் கணிக்க முடியாத வர்த்தக போக்கு என சர்வதேச அரசியலில் நிச்சயமின்மை சூழ்ந்திருக்கும் வேளையில் ஐரோப்பாவின் பொருளாதார என்ஜின் என அழைக்கப்படும் ஜெர்மனியின் கவனம் சமீப காலமாக இந்தியாவின் பக்கம் திரும்பியுள்ளது. மறுபக்கம் இந்தியா தனது ராணுவ தேவைகளுக்கு பல தசாப்தங்களாக ரஷ்யாவையே பெரிதும் நம்பியுள்ளது. ஆனால் தற்போதைய சூழலில் பாதுகாப்பு துறையில் தற்சார்பு அடையவும் நவீன தொழில்நுட்பங்களை பெறவும் இந்தியாவுக்கு ஒரு நம்பகமான தோழமை தேவை. இங்குதான் ஜெர்மனியின் அதிநவீன தொழில்நுட்பம் இந்தியாவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது. அதே சமயம் உலகின் மிகப்பெரிய பொருளாதார சந்தையான இந்தியாவிற்குள் நுழைவதற்கான வாய்ப்பை ஜெர்மனி எதிர்நோக்கியுள்ளது. இதன் பின்னணியில் ஜெர்மனி சான்சலர் மெர்ஸின் இந்திய பயணம் இரு நாடுகளுக்கும் முக்கியத்துவமானதாக மாறியுள்ளது. பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்று இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக ஜெர்மன் சான்சலரான ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் இன்று குஜராத் தலைநகர் அகமதாபாத் வந்தடைந்தார். ஜெர்மனியின் சான்சலராக பதவியேற்ற பிறகு மெர்ஸ் மேற்கொள்ளும் முதல் இந்திய பயணம் இது. காந்தி நகரில் உள்ள மகாத்மா மந்திர் வளாகத்தில் பிரதமர் மோடியை சந்தித்த மெர்ஸ் அங்கு முக்கிய பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். இந்த உயர்மட்ட ஆலோசனையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து சர்வதேச பட்டம் விடும் திருவிழாவை பிரதமர் மோடியுடன் இணைந்து மெர்ஸ் கோலாகலமாக தொடங்கி வைத்தார்.
મુખ્યમંત્રી સાહેબનું વિશેષ ક્ષણ સાબરમતીના.
அதைத் தொடர்ந்து கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த இரு நாட்டு தலைவர்களும் உயர்கல்வி மேம்பாட்டிற்காக இந்தியா மற்றும் ஜெர்மனி இடையே ஒரு விரிவான செயல் திட்ட வரைபடம் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த பயிற்சிகளில் இரு நாடுகளும் பரஸ்பரம் ஒத்துழைக்கும் எனவும் உறுதியளித்தனர்.
भारत और जर्मनी जैसे देशों की अर्थव्यवस्थाओं के बीच करीबी सहयोग पूरी मानवता के लिए महत्वपूर्ण है।
இதன் ஒரு பகுதியாக ஜெர்மனி பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் தங்களது கிளைகளை தொடங்க வேண்டும் என்று பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். இந்த சந்திப்பின் முக்கிய நகர்வாக இந்திய குடிமக்களுக்கு விசா இல்லா போக்குவரத்து வசதியை மெர்ஸ் அறிவித்ததற்கு நன்றி தெரிவித்த பிரதமர் மோடி, முன்னதாக இந்தியர்கள் ஜெர்மனி வழியாக வேறு நாடுகளுக்கு செல்லும் போது விமான நிலையத்தின் சர்வதேச பகுதியை கடக்கக்கூட ஏர்போர்ட் டிரான்சிட் விசா கட்டாயமாக தேவைப்பட்டது. ஆனால் மெர்ஸின் புதிய அறிவிப்பின்படி இனி ஏர்போர்ட் டிரான்சிட் விசா இல்லாமல் இந்தியர்கள் ஜெர்மனி விமான நிலையங்கள் வழியாக பயணம் செய்யலாம். இந்த நடவடிக்கை இரு நாட்டு மக்களிடையேயான உறவை மேலும் வலுப்படுத்தும் என்று கூறினார். மேலும் India Germany இடையிலான வர்த்தகம் முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஐம்பது பில்லியன் டாலர்களை கடந்துள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் இந்தியாவின் ஏ எம் கிரீன் நிறுவனத்திடமிருந்து ஆண்டுக்கு சுமார் ஐந்து லட்சம் டன் தூய அமோனியாவை வாங்குவதற்கு ஜெர்மனியின் அரசுக்கு சொந்தமான யூனிபர் நிறுவனம் ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த ஒப்பந்தம் தனது வாடிக்கையாளர்களுக்கு சுற்றுச்சூழலை பாதிக்காத தூய்மையான எரிசக்தியை அதிக அளவில் தடையின்றி வழங்குவதற்கு பலமான அடித்தளம் என யூனிபர் நிறுவனத்தின் சிஇஓ மைக்கேல் லூயிஸ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் காசா பகுதியில் நிலவும் போர் பதற்றங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். ஜெர்மனி சான்சலரான மெர்ஸ் தனது பயணத்தின் இரண்டாம் நாளான செவ்வாய்க்கிழமையன்று பெங்களூரு செல்கிறார். அங்கு பிரபல போஷ் தொழிற்சாலையை மெர்ஸ் பார்வையிட இருக்கிறார். இந்தியாவிற்கு நீர்மூழ்கி கப்பல்களை தயாரித்து வழங்கும் சுமார் அறுபத்தி ஆறாயிரம் கோடி மதிப்பிலான மிகப்பெரிய ராணுவ திட்டத்தையும் மெர்ஸ் உறுதி செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது.